இறைவனிடம் எல்லாருமே வேண்டுதல் வைக்கிறீங்க. இது வேணும் அது வேணும் அப்படின்னு ஏதாவது வேணும்னு வேண்டுதல் வைக்கிறீங்க, அதாவது பிரார்த்தனை பண்ணுறீங்க. அப்படி நீங்கள் பிரார்த்தனை பண்ணக்கூடியது எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சிலருக்கு உங்களுடைய வேண்டுதல் உடனே கிடச்சிரும், சிலருக்கு தாமதமாக கிடைக்கும், சிலருக்கு அந்த வேண்டுதல் கிடைக்கவே கிடைக்காது. அப்போ என்ன, இறைவன் பாகுபாடு பார்க்குறாரா? ம், அப்படி இல்லை. உங்களுடைய பிரார்த்தனை எந்த தன்மையிலிருந்து வருகிறதோ அதில் தான் அந்த முடிவு தீர்மானிக்கப்படுது. உதாரணமாக நீங்கள் இப்போ பயத்தோடையே பிரார்த்தனை பண்ணுறீங்க அப்படின்னா, தினமும் இறைவனுக்கு வீட்டில் பூஜை பண்ணுறீங்க, வழிபடுறீங்க. ஆனால் அந்த வழிபாடை இன்றைக்கி நம்ம இறைவனுக்கு பூஜை பண்ணலை அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும், அல்லது ஏதாவது துன்பம் வந்துடும், அல்லது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிடும், அதனால் நம்ம தினமும் இறைவனுக்கு பூஜை பண்ணிடணும் அப்படின்னு அந்த பயத்தில் தான் அங்கே பூஜை பண்ணுறீங்க, வழிபடுறீங்க. அங்கே அன்பில் நீங்கள் அந்த பக்தி பண்ணலை. இறைவன் நம்மளை பூஜை பண்ணலை அப்படின்னா இறைவன் நம்மளை தண்டிச்சிருவானே அப்படின்னு பயத்தில் பக்தி பண்ணுறீங்க. அப்போ என்ன இருக்குங்க, உங்களுக்கு அங்கே அன்பு இல்லை, பயம்தான் இருக்குது. பயத்தில் தான் அந்த வேண்டுதலை வைக்கிறீங்க, பயத்தில் தான் பிரார்த்தனை பண்ணுறீங்க. அதாவது அன்புங்கிற பக்தி தான் உங்களை இறைவனோட இணைக்கக்கூடிய பாலம். அன்புல பக்தி செய்யும்போது தான் நீங்கள் இறைவன்கிட்ட நீங்கள் இருக்க முடியும், இறைவனிடம் உங்களுடைய பிரார்த்தனை போய் சேரும். நீங்கள் பயத்தில் பக்தி பண்ணும்போது இறைவனை விட்டு விலகி தான் இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய பிரார்த்தனை இறைவனிடம் போய் சேருவதில்லை. அதனால தான் இந்த பிரார்த்தனை உங்களுக்கு நடக்கிறதில்லை. அடுத்தது நீங்கள் கேட்கலாம், நான் மனமுருகி ஆத்மார்த்தமாக அன்போட மனமுருகி தான் இறைவனிடம் வழிபட்டு அந்த வேண்டுதலை வைக்கிறேன், அந்த பிரார்த்தனை பண்ணுறேன், ஏன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது நீங்கள் கேட்குறது உங்களுக்கு அது நல்லதா நல்லது இல்லையான்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த தாயும் தந்தையுமா இருக்கிற இறைவனுக்கு தெரியும் இல்லையா, தன்னோட குழந்தைக்கு எது கொடுத்தா நல்லது எது கொடுத்தா நல்லது இல்லைன்னு அவனுக்கு தெரியும் இல்லையா. ஒரு குழந்தை அம்மா கிட்ட சாக்லேட்டு கேட்டு அடம் பிடிச்சி அழுகுது. ஆனால் அம்மா அங்கே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஏன்? அது அந்த குழந்தைக்கு நல்லதில்லை, குழந்தையுடைய ஆரோக்கியத்துக்கு அந்த சாக்லேட் நல்லதில்லைன்னு வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அதே தான் உங்களுடைய பிரார்த்தனை இங்கே நிறைவேறலை அப்படின்னா உங்களுக்கு அது நல்லதில்லை அப்படின்னு உங்களுடைய பாதுகாப்புக்குத்தான் இறைவன் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுறதில்லை. இதை சரியாக தெரிஞ்சுக்குங்க.
அடுத்தது, உங்களுடைய பிரார்த்தனை தாமதமாக நிறைவேறுது அப்படின்னு கேட்குறீங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் நீங்கள் கேட்டு அது நடக்கலை அப்படின்னா அந்த விஷயம் வந்து இறைவன் இன்னும் சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கு தான் அங்கே தாமதமாக்கப்படுது. அங்கே சிறப்பாக நடத்துறதுக்கு உங்களை பக்குவப்படுத்தணும். உங்களுக்கு ஒரு பொறுமையை கற்றுக் கொடுத்து ஞானத்தை வளர்த்து உங்களை பக்குவப்படுத்தி நீங்கள் அந்த தயார் நிலையில் இருக்கும்போது இறைவன் உங்களுக்கு கொடுப்பான். உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் கேட்டதை விட மிக சிறப்பாக அமைச்சு கொடுப்பான். அதனால் இறைவன் எது பண்ணினாலுமே அதில் ஒரு காரண காரியம் இருக்கும்னு தெரிஞ்சுக்குங்க. ஆனால் எல்லாமே உங்களுடைய நலனுக்காக தான், உங்களுடைய நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆனால் உண்மையான வேண்டுதல், உண்மையான பிரார்த்தனை அப்படிங்கிறது இது எதுவுமே இல்லை. நீங்கள் மௌன நிலையில், எதுவுமே கேட்காத நிலையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுவது தான் உண்மையான வேண்டுதல், அந்த உண்மையான பிரார்த்தனை. அதற்கு நீங்கள் உங்களை இறைவனிடம் ஒப்படைக்கணும். நீங்கள் இறைவனிடம் ஒப்படைப்பது தான் பரிபூரண சரணாகதி நிலை. அந்த நிலையில தான் நீங்கள் இறைவனிடம் கேட்பதற்கோ பேசுவதற்கோ சொல்வதற்கோ எதுவுமே இல்லாத நிலையில் இருப்பீங்க. ஏன் அப்படின்னா அங்கே இறைவனை உணர்ந்து இருப்பீங்க. தாயும் தந்தையுமா இருக்கக்கூடிய இறைவனை அங்கே உணர்ந்திருப்பீங்க. உணர்ந்து இருக்கும்போது ஒரு குழந்தையோட தேவை அம்மா அப்பாவுக்கு தெரியும் இல்லையா? குழந்தை கேட்டால் அந்த அம்மா அப்பா பண்ணுவாங்க. அதுபோல் தான் உங்களுடைய தேவை உங்களுக்கு கூட அது என்ன தேவை எப்போ தேவைன்னு தெரியாமல் இருக்கலாம். அதனால் அந் அப்படி உணர்ந்து இருக்கும்போது இறைவனுக்கு நமக்கு எப்போ தேவை எது தேவை அவனுக்கு தெரியும். நம்மளை விட அவனுக்கு தான் எப்போ கொடுத்தா சரியாக இருக்கும், என்ன கொடுத்தா சரியாக இருக்கும்னு அவனுக்கு தெரியும். நம்ம கேட்டால் இந்த பிறவி எடுத்து வந்திருக்கோம், நம்ம கேட்டால் இந்த அம்மா அப்பாவை கொடுத்துருக்கான், நம்ம கேட்டால் நமக்கு இந்த பிள்ளையை கொடுத்துருக்கான். அதனால் அவனுக்கு தெரியாததா? அத்தனை இயக்கமுமே அவனோட தான், அத்தனை செயல்பாடுமே அவனோடது தான். அதனால் அவன் என்ன ஆனாலும் அவன் என்னை பார்த்து கொள்வான். அவனுடைய குழந்தை நானே, என் தாயும் தந்தையுமா இருக்கக்கூடியவன் அத்தனையும் என்னை பார்த்து கொள்வான் அப்படின்னு மௌன நிலையில் இருந்து இறைவனுடன் எப்பொழுதுமே சங்கமித்து கொண்டே இருப்பீங்க. பக்தி பண்ணுறீங்க, வழிபடுற பண்ணுறீங்க, பிரார்த்தனை பண்ணுறீங்க, அதற்கான நேரம் ஒதுக்கி பிரார்த்தனை பண்ணுறீங்கன்னா அப்பவும் நல்லா மனமுருகி ஆத்மார்த்தமாக மலர்கள் தூவி பிரார்த்தனை பண்ணுவீங்க. என்னன்னா மௌன நிலையில் பிரார்த்தனை பண்ணுவீங்க. மௌன நிலையில் அந்த இறைவனின் உணர்வோடு இரண்டர கரைந்து உறவாடிக்கொண்டே இருப்பீங்க. அதுதான் உண்மையான பிரார்த்தனை. இந்த மௌன நிலையில் இருந்து இறைவனுடன் சங்கமித்து கொண்டு இருப்பது தான் உண்மையான பிரார்த்தனை, உண்மையான வேண்டுதல்னு சரியாக தெரிஞ்சுக்குங்க.